ஒடியல் மாவு. ம் ஒடியல் மாவும் தேவை தானே என்ன? முதலாளிகிட்ட கேட்டு பார்ப்போமே. இங்கே ஆட்டுறச்சி இங்கே இன்றைக்கு வர இல்லையா? மலிவு விற்பனை இருக்குது ஃப்ரெஷ்ஷாகவே.
ஆனால் இருக்கு.
அஞ்சு தொண்ணூத்தொம்பது இருபத்தெட்டு போட்ட பட்டி அதை எடுத்து காட்டு தம்பி. கைலாச மாமா
கூழ் காய்ச்சுறதுக்கு முருங்கைக்காயெல்லாம் பட்டி, மரவள்ளி கிழங்கெல்லாம் பட்டி, இறாலை போடுறார் சதீஷ் அண்ணன். ம் எல்லாம் க்ளீன் பண்ணி
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எது நல்ல கூழுக்கு?
சின்ன இறால்
பேர் பேர்
பாறை நல்லவா தம்பி?
இருப்பீங்க நெஞ்சு கேமனுக்கு.
பாறை எனக்கு த
வந்த நேரம் சரியான கஷ்டம்.
ம்
இப்போத்த காலத்தில் வந்து எல்லாம் இருக்குது.
ஓ ஆனால் இப்போ என்ன இப்போ இப்போ
ஓ, லேசா கிடைக்கும். வந்த காலத்திலே ஒரு எண்பத்தி எட்டு அப்படி தான் தமிழ் கடைகள் வந்தது.
ஆ
அதுக்கு முதல் தமிழ் கடை இருந்தது.
இருந்தது.
ஓ, இந்தியன்.
ஓ இல்லை, இப்போ என்னண்டா ஊர்லேயாம் எல்லாத்துக்கும் மருந்தடிக்கிறாங்களாம். அதால அங்கே நிறைய பேருக்கு வருத்தம் வருதாம்.
மாமா குட்டி வேறு கிண்டி கொண்டே இருப்பார். விடிய சாம
வந்து உண்மையிலேயே யாருடைய சாப்பாடு
சொந்தமா காய்ச்சி குடிச்சு பழக்கம் இல்லை.
போட்டுட்டு புழு செத்து ஊர்ல இதை குடிச்சால வயிற்றுக்கு இருக்கிற புழு எல்லாம் செத்துரு பண்ண. அதே அதே கதை தான்.
பாருங்க, இன்றைக்கு ஒரு கூழ் காய்ச்ச போகிறோம். கூழ் காய்ச்சறதுக்கு இன்றைக்கு கைலாசி மாமாண்ட கடையில் வந்திருக்கோம். இந்த பாருங்க, கனவா எடுத்திருக்கு, தெரியும். இந்த இறால் எடுத்திருக்கு, முழு நண்டு ஒன்று எடுத்திருக்கு. தம்பி இது என்ன இந்த பெரிய மீனாக கிடக்கு?
மஞ்சள் பேர் ஸ்ரீலங்கா.
மஞ்சள் பாறை, பாறை மீன் என்ன?
ம்
மஞ்சள் பாறை, பெரிய பாறை. இது என்ன விலை? How much?
இது ஏழு தொண்ணூற்றி ஒன்பது கிலோ.
ஏழு தொண்ணூற்றொம்பது தான் கிலோ. இது இது கூழுக்கு போடலாமா மக்களே? பார்க்குறாக்கள் ஒருக்கா பார்த்து சொல்லுங்கள், கூழுக்கு போடலாமாண்டு. சீலா ரெட் கலராம் வந்து போச்சு. சீலா நல்லம்மா, இது பாறை நல்ல பாறை மீன் நல்லம்மா கூழுக்கு.
பேர்
பார்க்குற மக்களும் ஒருக்கா பார்த்து சொல்லுங்கள் மக்களே. ம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எது நல்ல கூழுக்கு?
பேர் பேர்
பாறை நல்லம்மா தம்பி? பாறை எனக்கு தள்ளி விட்றதுக்கு கதை சொல்கிறான் பாரு. ம் முதலாளிகிட்ட கேட்டு பார்ப்போமே. இங்கே ஆட்டுறச்சி இங்கே இன்றைக்கு வர இல்லையாம். ஆனால் இருக்குது ஃப்ரெஷ்ஷாகவே. அப்படி தான் இருக்குது. ஃப்ரெஷ் என்ன ஃப்ரீசரில் உடனே போட்டாங்களாம்.
உடனே டிம்பு
மலபார் பரோட்டா போட்டிருக்காங்க இங்கே மலிவா மலிவு விற்பனை.
அஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது.
இங்கே அஞ்சு தொண்ணூற்றொம்பது இருபத்தெட்டு போட்ட பட்டி அதை எடுத்து காட்டு தம்பி. கைலாச மாமாட்ட திரும்ப வந்து நீங்கள் வாங்கலாம். இன்றைக்கு கூழ் வாங்க வந்தபடியாக இவைக்கு அஞ்சு தொண்ணூற்றொம்பது இந்த பட்டியா இருபத்தெட்டு பீசஸ் இருக்கான் அதுக்குள்ளே.
அஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தெட்டு ஸ்டிக் இருக்குது.
இது வாங்கினீங்கன்னா ரெண்டு
ரெண்டு பேக்கெட் நாலு தொண்ணூற்றி ஒன்பது.
நாலு தொண்ணூற்றொம்பது. பார்த்தீங்களா? பொடியன் பொடியனுக்கெல்லாம் வடியாக தெரியுது.
ஃபேமிலி பரோட்டா.
ம் ஒடியல் மாவு. ம் ஒடியல் மாவும் தேவை தானே என்ன? ஆ அது அங்கே கிடக்கு.
ஏழாம் இந்த நண்டு ஒரு பேக்கெட்.
கூழ் காய்ச்சுறதுக்கு முருங்கைக்காயெல்லாம் பட்டி, மரவள்ளி கிழங்கெல்லாம் பட்டி, இந்த பிலாக்கொட்டை எல்லாம் பட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
பைத்தங்காய்.
ஆ பிற இது என்ன கொஞ்சமாவா
மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி கிழங்குன்னு எல்லாம் ரெடியாக இருக்குது. மிச்ச சாமான்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கு.
ஒடியல் ஒடியல்மா
ஆ, ஒடியல்மா என்னது ஏதோ முட்டை இது மாதிரி கிடக்கு ரெண்டு வார்த்தை.
உறவு கழுவு.
ஒடியல்மா கழுவுறதானே, அந்த கழுவி கிழுவி எல்லாம் ரெடியாக இருக்குது.
கழுவணும், கழுவி முடிக்கணும்.
ஆ ம் ஒடியல்மா கழுவுறது. இறாலை போடுறார் சதீஷ் அண்ணன். ம் எல்லாம் க்ளீன் பண்ணி சின்ன இறால் நத்தையும் போடலாமோ? ஒரு ரெண்டு மூணு கிலோவில் புள்ளிய உடவழுது. பாருங்க, முருங்கையிலேயே வந்து உடைச்சி உடைச்சி போடுறோம் கூழுக்கு.
முருங்கையில யா யா யா.
முருங்கையில் இருக்கு தானே, முருங்கை இலைக்கு வந்து அதுக்கு மருந்து அடிச்சா வருது ஊர்ல இருந்து.
இப்ப என்ன செய்யறாங்க தெரியல.
ம்
முந்தி மருந்தடிக்கிற இல்லை, இப்ப என்னத்தை அடிச்சு அனுப்புறாங்கன்னு தெரியல.
இப்போ என்னன்னா முருங்கையில வந்து இப்போ உடைச்சி வச்சா எத்தனை நாளைக்கு இருக்கும் அது காயாம?
காயம் மட்டும் காயாம இருக்கும்.
ம் அது பெரிய அறிவாளி சொல்றாங்க.
அண்ணா
முருங்கையில வந்து இப்போ இன்றைக்கு உடைச்சி தண்டுல கட்டி வச்சா எத்தனை நாளைக்கு காயாம இருக்கும்?
எந்த தண்டுல?
அது பொறுங்க, இப்போ நீங்க சொல்றீங்களா எந்த தண்டண்டு? இப்போ இவர் சொல்ற ஏனண்டா முருங்கையில வந்து நார்மலா எத்தனை நாளைக்கு இப்போ இங்கே இப்போ ஸ்ரீலங்காவில இருந்து இங்கே வர எத்தனை நாள் செல்லுது, அப்போ காயாம இருக்குது தானே, அது எப்படி காயாம இருக்குது, அதுக்கு மருந்து அடிக்கிறாங்களா என்ற ஒரு சந்தேகத்தில் கேட்குறேன்.
இப்போ பொடி உங்களோட பொடி நீங்கள் செத்தா உங்களோட பொடி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து வச்சிருக்கிறாங்களோ பழுதாகாம, அதை எப்படி வச்சிருக்காங்க?
ஆமாம்,
அதே சிஸ்டம் தான்.
அதே சிஸ்டம் தான். ஆ எப்படி ஏனண்டா இப்போ ஊர்லையா
சாப்பிட்றாங்களே சாப்பிடாம பண்றதுக்கு வழியா?
ஓ இல்லை, இப்போ என்னண்டா ஊர்லையாம் எல்லாத்துக்கும் மருந்து அடிக்கிறாங்களாம், அதால அங்கே நிறைய பேருக்கு வருத்தம் வருதாம்.
ம்.
ஏன்னா இப்ப அங்க இருக்கிற சனத்துக்கு அடிக்கிறாங்க.
ஆக்களுக்கும் மருந்தடியாலான் வருத்தம்.
ஆட்களும் மருந்து அடிச்சுட்டா நம்ம எல்லாரும் புரிய இருக்கும்.
ஓ அதான் கேட்குறேன். இப்போ
சொல்லுங்க.
நீங்கள் வந்த காலத்தில் ஜெர்மனிக்கு இப்போ எத்தனையாம் ஆண்டு?
ஓ,
தொண்ணூறுக்கு முதல்ல வந்த நீங்கள்.
எண்பத்தஞ்சாம் ஆண்டு வந்தேன்.
ஓ எண்பத்தஞ்சாம் ஆண்டு இப்போ கூழ் காய்ச்சுறதுண்டா அங்கே அந்த காலத்தில் கூழ் காய்ச்சினீங்களா?
நாற்பது வருஷம்.
அதுக்கான சாமான், அதுக்கான பொருட்கள், உணவுப் பொருட்கள் கிடைச்சதா?
ஓ, லேட்டா கிடைச்சது. வந்த காலத்திலே ஒரு எண்பத்தி எட்டு அப்படி தான் தமிழ் கடைகள் வந்தது.
ஆ
அதுக்கு முதல் தமிழ் கடை இருந்தது.
இருந்தது.
ஓ, இந்தியன் ஒருத்தன் வச்சிருந்தவர்.
இப்போ முல்ஹைம்ல வந்து குண்டு என்ற ஒரு ஆள் வந்து தொண்ணூறாம் ஆண்டு நான் வந்து அந்த அவற்றை லாகரில் போய் வே ஹவுஸில் போய் சாமான்கள் எடுத்திருக்கேன்.
ஓ, குண்டு குண்டு இல்லை, அவர் தொண்ணூறாம் ஆண்டு எப்பயும் ஒரு சாதத்தில் கடை இருந்தது.
கடை வச்சிருந்தவர், ஆனால் அவர் பெரிய வே ஹவுஸும் வச்சிருந்தவர். என்ன அப்போ அந்த ஓ தொண்ணூறாம் ஆண்டு எல்லாம் கூழ் காய்ச்சக்கூடிய எல்லா வசதியான வந்துட்டு தானே.
ஓ ஓ ஓ பெரிய லாபம் எல்லாம் இருந்தது. அந்த காலமே ஸ்கூல் குடிக்க வழிகிட்டோம். சகல சாமானும் இருந்தது. ஓ, எல்லாம் இருந்தது.
ம். ஆனால் அதுதான் இப்போ என்னண்டா அப்போ வந்து வாங்கக்கூடிய சாப்பாட்டு சாமான் கொஞ்சம் அந்த மரக்கறி வகைகள் அதுகள் பழங்கள் கொஞ்சம் நல்லா இருந்தது.
மிளகுலாம் கொஞ்சம் பிரச்சனை, முருங்கையில அதுகள பிரச்சனை இல்லை, வேற இல்லை.
ஓ முருங்கையில எல்லாம் அப்போ வரல. ஓ ஓ அப்போ என்னண்டா இப்போ இப்போ வர மரக்கறிகள் எல்லாம் வந்து கொஞ்சம் இப்போ வர்றதுகளுக்கு மருந்து அடிச்சு வருதாம் எல்லாம்.
ஓ, மருந்து தான்.
அதுதான்
ஸ்ரீலங்காவிலேயே பார்த்தோன்னு நிக்க வாழைப்பழத்துக்கு மருந்து அடிச்சு போட்டு நாளைக்கு பழுக்க மாட்டேன்.
சி
ஓ, ஸ்ப்ரே மாதிரி வச்சுக்கிறாங்க அடிக்கிற மருந்து இது.
அத ஓ
நான் போய் வேண்டினேன்னா நான் அப்ப சொல்றேன், நாளைக்கு உங்களுக்கு பழுக்கும், எப்போ பழுக்கணும்னு கேட்டா நான் சொன்னேன், எனக்கு நாளைக்கு வேணுமெண்டா நாளைக்கு பழுக்குமெண்டா அடிச்சு போட்டு தராங்க.
அது கூடாது. அப்ப அப்படி வாங்கி
ஓ, அப்படியே மருந்தோட விற்கிறாங்க. இப்ப இப்ப எங்களுக்கு தெரிஞ்சது நடக்குது, தெரியாம என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
இப்போ ம் அப்ப நீங்க என்ன செய்யணும், போய் தோட்டங்கள் வச்சிருக்கிறார்கள்ட்ட நேரடியாக குலையை வெட்டிட்டு வரணும்.
ஃப்ரெஷ்ஷாக வேணும். ஓ, ஆனால் தோட்டக்காரன் விற்க மாட்டான், எங்களுக்கு தர மாட்டான்.
ம் ஓ மேன அவங்கள அப்படியே லொட்டா வித்து விடுறது.
ஓ, எங்களுக்கு லொட்டா விற்று விடுறோம். யாழ்ப்பாணம் டவுனுக்கு போய் பழக்கடையில் வேண்டினாலும் அது என்னென்னு பழத்து கிடக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் ஆனா இப்ப இது எங்க போய் முடிய போதுண்டா சனங்கள் பார்த்து பார்த்து நீ மருந்து அடிக்கிறாங்க, இது ஒத்து வருது இல்லைன்னு கடைசியா வாங்க விட்டுருவாங்க.
மருந்து ஓ,
கடைசியா கொண்டு கிடங்குக்கெல்லாம் கொட்டணும், இல்லாட்டி மாட்டுக்கு தான் கொடுக்கணும்.
கிடங்கு கூட போடும். ஓ
விழாப்பழங்கள் அது இல்லை. அன்றைக்கு விழாப்பழம் வாங்கி சாப்பிட்டேன், அங்கே கடிக்க தொடங்கிட்டுது, மருந்து அடிச்சிருக்காங்க.
ஓ ஓ மருந்து அடிச்சுக்கிறாங்க. இங்கே கீதை நண்டை பண்ணியிருந்தது எனக்கு ஏன்டா கடிக்குது கடிக்குதுன்னு ஒரு துண்டு தான் சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கும் கடிக்க வலிக்கிட்டு.
ம் ம் பார்த்தீங்களா வெண்ணெய் செய்கிறதுல இந்த பாறை மீனை வடிவாக கழுவி குளிக்க வாத்து ரெடி பண்ணி வச்சிருக்கு.
ஷாம்போ எல்லாம் போட்டு
ஷம்போ எல்லாம் போட்டு மூலிகை வாத்து வச்சிருக்கு. என்ன
இனித்தான் நாளை கூழுக்குள்ள ரக்க.
நீங்கள் சொல்லுங்கள், என்ன மாதிரி நீங்கள் வந்த காலத்தில் ஜெர்மனியில் வந்து இப்போ கூழ் காய்ச்சறதுக்கு தேவையான சாமான் எல்லாம் கிடைச்சிதா? நீங்கள் கனகாலம் வந்திருப்பீங்க இங்கே ஜெர்மனுக்கு.
அந்த நேரம் சரியான கஷ்டம்.
ம்
இப்போத்த காலத்தில் வந்து எல்லாம் இருக்குது.
ஓ ஆனால் இப்போ என்ன இப்போ இப்போத்த காலத்தில் ஊர்ல இருந்து வரக்கூடிய அந்த மரக்கறிகள் பழங்கள் எல்லாத்துக்கும் மீ மருந்தடிச்சு வருதுன்னு சொல்கிறாங்க தானே?
அதை விட இஞ்சி நாங்கள் இஞ்சி எடுக்கலாம் எல்லாம். அங்கேருந்து வந்தாலும் அது அங்கேருந்து விரைக்க யாரும் அங்கேருந்து விரைக்க கொண்டு வரது வேறு, எடுத்தா தோட்டத்தில் ஆஞ்சி கொடுத்து வர்றது வேறு மாதிரி வரும்.
ம் ம்
அதை விட இஞ்சி எடுக்கிற பெஸ்ட்டு.
ஓ
இங்கே இந்த முக்கியமாக டோட்மன் முள்ளையிலும் இருக்குது. கூடுதலாக டோட்மன், முஞ்சங்களாபாக், டிசில்டோஃப் இதெல்லாம்
ம் ஓ
ஃப்ரெஷ்ஷாக வா நார்மல் வாரம் எல்லாம் வரும்.
ஓ இப்போ என்னென்னா இலங்கையில் வந்து நான் கதைச்ச அளவில் டாக்டர்ஸ் மாதிரி கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாங்களாம், இந்த அங்கே உள்ள பழங்கள் மரக்கறிகள் எல்லாம் மருந்தடிச்சு விற்கிறபடியாக அதை சாப்பிட்டு நிறைய ஆட்களுக்கு வருத்தம் வருதுண்டு. அப்போ அப்போ அந்த அங்கேயே மருந்தடிச்சு தான் விற்கிறாங்களேண்டைக்குள்ள எங்களுக்கு வெளிநாட்டில் ஏற்று வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்குள்ள அதையும் மருந்தடிச்சு தான் பழுதா போகக்கூடாண்டு மருந்தடிச்சு தான்.
ம். உதாரணத்துக்கு இப்போ பழ வகையில் பார்க்க போனால் ஆப்பிள் வந்து அது முழு பூசி வருது.
ம்
நல்ல சோப்பாக இருக்கும், ஆனால் அது முழு முழு பூசி வர்றது.
மெழுகு பூசி வருது. ஓ, அப்போ அதான் இப்போ ஊர்ல இருந்து இப்படி மருந்துகள் அடிச்சு வந்தா அதை சாப்பிட்டா எங்களோட உடம்புக்கும் அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது சரியில்லை.
ம்
சில வீட்டு உடம்புக்கு ஒத்து வரும், சில வீட்டு உடம்புக்கு
ம் இப்போ நீண்ட நாளுக்கு நீண்ட காலத்துக்கு பார்க்கல ஒரு காலத்துல நாங்கள் இதில் எடுக்க விட்டுருவோம் என்ன இந்த மரக்கறிகள் பழங்கள் அது இதுகள் எல்லாம்.
எடுக்காது. கூடுதல் இங்கே தானே.
ம்
இப்போ இஞ்சத்தை மேலே இங்கே பார்க்க ஸ்பானியா, மெக்சிகோ அங்கே பக்கம் தான் கூடுதல் வருது மரக்கறிகள்.
ம் ஓ ஓ ஓ
கூட மரக்கறி அங்கேருந்து வருது. எங்களோட சாமான் அங்கேருந்து இருக்குது.
ம் மற்ற பிலாப்பழம் கூட மலேசியாவில இருந்து தான் இஞ்சி ஜெர்மனுக்கு வருது.
ம். ஓ,
ஏன் அது ஸ்ரீலங்காவில இருந்து எடுக்கணும் இல்லை?
ஸ்ரீலங்காலேருந்து எடுக்கிறது பிரச்சனையில் என்ன பிரச்சனை, லக்கேஜ் விலைகள் அந் அதுகள் ப்ரைஸ்கள் இதாகும்.
விலை இன்னும் கூடியிருக்கும்.
இப்போ எங்களோட சாமான் கூடுதல் எடுக்கிறாங்க. எங்களை குடி அங்கேருந்து வருது. ஆனால் அதை விட கூட இங்கேருந்து வருது.
ம்
மெக்சிகோ பக்கம் தான் கூட வருது, கூட வருது.
கூட இப்போ தைப்பொங்கலுக்கு பிலாப்பழம் கொடுத்தவங்க அன்றைக்கு அதை அந்த பிலாப்பழத்தை பார்த்தா ஒரு கடி ரஃப் மாதிரி கடிக்க இயலாது, கொஞ்சம் அந்த பழம் மாதிரி இல்லை, இனிப்பும் இல்லை.
ம். ஆ, ரப் மாதிரி இனிப்பு
அப்போ நான் யோசிச்சேன், இதை ஒன்றில் முத்த முதல் புடுங்கி மர அனுப்பியிருக்காங்க.
அனுப்பியிருக்கோம். இல்லாட்டி இஞ்சத்தை இஞ்சத்தை பழமும் மெக்சிகோலேருந்து பார்த்து சான்ஸ் இல்லை. இங்கே ஒரு மலேசியா பழங்கள், மலேசியா கோலாலம்பூர் அந்த பக்கம் தான் மரக்கறிகள் அங்கேருந்து வரும்.
மலேசியாவில இருந்து தான் கூட பிலாப்பழம் எடுக்கிறாங்க இங்கே. ஓ, இந்த பிலாப்பழங்கள் எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ பிலாப்பழம் பிறகு இன்னொரு இடத்துல நான் போய் பிலாப்பழம் சாப்பிட்டேன், அதுவும் பழுக்கல்ல, கொஞ்சம் கடிக்கல, நறுக்கு முறுக்குன்ற மாதிரி இருந்துச்சு, கண் கடிக்க வலிக்கிட்டுட்டுது.
ம்.
அப்போ தான் யோசிச்சேன், இந்த பிலாப்பழத்துக்கு மருந்து அடிச்சிருக்காங்களேண்டு.
இப்போ இஞ்சத்தை இதுக்குள்ள பாக்கி கடையிலுக்குள்ள பாக்கி இதுக்குள்ள எஸ்என் டீஸ்பர்க் டோட்மன் முல்லாயம் உபவாசம் இதுக்குள்ள பார்க்க இங்கே உபவாசல் ஒரு மு முஸ்லீம் ஆளுட கடை ஒன்று இருக்குது.
ம் ம்
என்ன பழமும் எல்லாமே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டின்லேயும் இருக்குது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆ அராப்காரங்கள கடையிலேயே அங்கே வச்சிருப்பாங்களே.
ஆனால் முஸ்லீம்காரங்க, முஸ்லீம் தமிழ் நேற்று போனாங்க.
ம் ஆ ஆ ஆ
நாங்கள் நேற்றுல முந்தினாத்து போனாங்க. பிலாப்பழம் அப்படியே முழுசாக இருக்குது. பட் வெட்டி எல்லா மரக்கறியும் கிடக்கு.
ஃப்ரெஷ்ஷாக வச்சு விற்கணும் எல்லாருமா. சரி, மலிவா மலிவா வச்சு விற்கணும்.
ம்.
ஆ
அந்த விலையும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மாதிரி இங்கேயும் இருக்குது, இல்லையன்ட்டு இல்லை, இங்கேயும் இருக்குது. அவர்கிட்ட இருக்கிற மாதிரி இல்லை.
ம்
ஓசன் கடை, முல்லை மச ஓசன் கடை வந்து எல்லா சாமானும் வேண்டாம், முந்தி தொடக்கம் இருக்கு அவன்கிட்ட.
ம் இப்போ நீ ஓ ம் அதான் நீங்கள் தமிழர் திருவிழாவில் வந்து நல்ல சாப்பாடு செஞ்சு வித்த நீங்கள் மட்டன் ரோஸ்ட்டும் ரொட்டியும் போட்டு வித்த கணவர் பார்த்துருப்பீங்க, கணவருக்கு தெரியும் உங்களுக்கு.
ம். மட்டன் ரோஸும் ரொட்டி. ஆ. அடுத்த வருஷம் அதே இதுதான். அது எங்களுக்கு அந்த இடம் அது நடுக எங்களுக்கு தான் அந்த சாப்பாடு ஒரு வராது.
அடுத்த வருஷம். ம் ஓ, அப்போ நீங்கள் கூழ் காய்ச்சுவீங்களா வடிவா?
கூழ் காய்ச்சுவேன்.
அப்போ அடுத்த வருஷம் கூழ் போடுற ஐடியா இருக்கா
பாப்போம், பிளான் இருக்குது தான்.
தமிழர் திருவிழாவில்?
என்ன என்ன- என்னோட எனக்கு உதவி செய்த பொடியன் அவனும் காய்ச்சுவான். இல்லை, போட்டுற பொடியன் அவன் தான் ரொட்டி வீசினவன்.
ஆ ஆ ஆ ஓ ஓ யா அந்த படி ஆனால் கூழ் காய்ச்சி நீங்கள் கொடுக்கலாம்.
ஓ, அவனும் காய்ச்சுவான் கூழ், நல்லா காய்ச்சுவான். ஓ, கூழும் ரொட்டியும் கொடுக்கலாம். நான் என்ன பிரச்சனை, அங்கே சபேசன் இன்னாருக்கு இன்னார் ரெண்டு கொடுத்துருக்கு சாப்பாடு.
ம். இப்போ அவைய பிரித்து பிரித்து கொடுத்துருக்கு ஒவ்வொருத்தருக்கு.
ஓ, அதால் இப்போ எனக்கு இதை தந்த ஒரு தரம் போட இல்லை.
ம் ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு சாப்பாட்டு ஆள் கொடுத்துருக்கு.
ஓ ஆ கடையிலும் கூட தானே என்ன?
கடையிலும் கூட தானே. அது கேட்ட சனம்.
ஓ அதுதான். அப்போ அதுதான் என்னண்டா, அஹ், கூழ் வந்து இப்போ என்ன தமிழாக்கள சாப்பாடு தானோ இல்லாட்டி தமிழாக்கள் கண்டுபிடிச்சது தானே என்ன?
தமிழாக்கள் சாப்பாடு இல்லை, தமிழாக்கள் தான் கூழ்.
தமிழாக்கள் தான்.
அந்த அந்த காலத்து ஆடிக்கூழ்னு சொல்லுவாங்க தானே.
ஓ அதான் ஆடிக்கூழ். இது வந்து ம், ஆ
ஆடிக்கூழ் அதே மாதிரி தான் இது. நார்மலாக காய்ச்சறது இப்படி தான் அது காய்ச்சறது. அது பேர் ஒன்று இருக்குது, ஆடிக்கூழ்னு சொல்லுவாங்க, ஆடியில் காய்ச்சறது அது.
ஓ இது வந்து இந்த மச்சங்கள் போட்டு காய்ச்சறது தமிழாக்கள்ன்ற தானே என்ன?
அதுதான். ம், எல்லாம் தமிழாக்கள் தான் அது. கூழ் வந்து இலங்கை இந்தியாவிலையும் செய்து கொடுக்குறாங்கன்னா எங்கள் எங்கள் இடத்துல வந்து ஸ்ரீலங்காவில் இது நார்மலாகவே இருக்குது கூழ்.
இலங்கையில. ம். ஓ இப்போ இலங்கையின் அந்த
இப்போ ஆடிக்கூழ் காய்ச்சுவாங்க, அல்ல இது விசேஷங்கள் எது மட்டும் கூழ் காய்ச்சி வெம்பல் அடிப்பினோம், தண்ணி அடித்து குடிச்சு அதான் கூழ்.
நம்ம அடிச்சு கிடிச்சு அப்படின்னு அதான் கூழோ.
தண்ணி அடித்து கூழ் காய்ச்சி குடிக்கிறான். இது ஒடியல் மாதிரி ஒடிய ஒடியல் அங்கே அங்கேருந்து தான் எடுக்கும்.
ஓ ஒடியல் மா எல்லாம் வந்து ஊர்ல தானே இருக்கு, மற்ற இடங்கள்ல இல்ல தானே என்ன?
இப்போ சில இப்போ தமிழ் கடவுள் இருக்குது, இப்போ அங்கேருந்து வர பேக்கெட் வந்தால் வரும்.
அங்க இருந்தா எடுக்கும். ம். ஓ அதான் இப்போ ஒடியல் மா போடுறதுன்றே தெரியுது அது யாழ்ப்பாணத்துல ஊர்ல செய்ய செய்யற ஒரு சாமான் கூழண்டன.
ம், ஒடியல்மா கட்டாயம் தேவை. ஒடியல்மா இல்லாட்டி கூழ் காய்ச்சறதுல பிரயோசனமே இல்லை.
பெரிய யோசனை இல்லை.
அது கோதமா போட்டெல்லாம் அது டேஸ்ட் வராது.
அதான் இருக்காது இருக்காது கூடாது.
ஆ,
சில நேரம் வயிற்ற பழுதாக்கி விட்டுரும். அந்த சரியான அளவுக்கு போடணும் என்ன.
ஓ, எல்லா அளவு
ம் ஏனண்டா அது ஒரு எல்லா இதுகளும் போட்டு குடிக்கிற உரைப்பா குடிக்கிறது. கூழ் குடிச்சிட்டு தண்ணி குடிக்கலாமா இல்லைன்னு சொல்லுவாங்க.
உரைப்பாக இருக்கும். கூழ் குடிச்சு தான் தண்ணி குடிக்கலாம். அந்த கூழாக இதெல்லாம் குடிக்கக்கூடாது.
ஓ மேனே குடிக்கலாம்.
தண்ணி குடிக்கலாம்.
ம்
கூழா மற்ற இது குடிச்சா கூழ் குடிக்க முதல் பாவிக்கிறதெல்லாம் பாவிக்கலாம்.
ம் ம்.
அது குடித்தாதான்
ஆனா இங்க இங்க உள்ள ரெஸ்டாரண்ட் வழியா இப்ப சாப்பாடுகள் எல்லாமே இருக்கு. ஆனா இப்ப கூழ் உடனே ஒரு எனக்கு ஒரு கூழ் வேணுமெண்டா கொடுக்குற அளவுக்கு இல்லைண்ணே எல்லாரும்.
இல்லை. இப்போ டோட் மேலே இப்போ ஒரு பு- புதனும் கூழ் கேள்விப்பட்டேன் நான்.
ஆ எந்த கடையில?
ஒரு புதன் அஹ் நினைக்கிறேன் அம்மா உணவகமாக இருக்கணும் ரெண்டாம் நினைக்கிறேன் ஒவ்வொரு புதன்.
அம்மா உணவகத்துல. அம்மா தானே இப்ப புதுசா துறந்து சவல்ல சாப்பாடு கொடுக்கணும் என்ன?
ஓ ஓ மாமா, நான் போகல. இப்போ இந்த நாளை காக்கும் இந்த இருபத்தி மூன்றாவது நாளை. ஓ, நாளைக்கெல்லாம் பிள்ளைகள் சொன்னவ எஸ்எல் ஒரு வாடி திறக்கான் சாப்பாடு கிடையாது.
ம். சாப்பாடு கடை தமிழாக்கள் இல்லையா?
ஓ, தமிழ்நாக்கலாம்.
ஆ அப்ப வேந்தண்ணே எப்படி?
நாளை கண்டா எனக்கு இருபத்தி மூணாம் தேதி சொன்னேன். இந்த இருபத்தி மூணு அடுத்த இருபத்தி மூணா தெரியல. ஆனால் திறக்கினோம் தமிழ் தமிழ் சாப்பாடு எஸ்எல் ஆல்டேஷன் அங்கேயோ.
ம் ம். துறக்கணும் தமிழாக்கள் இங்க எஸ்என்ஆக்கள் தானே? ஆ ஆ அப்ப வேந்தண்ணே தமிழ் சாப்பாடு கடையில் நீ கூட வந்தா நல்ல எஸ்என்னை கொண்டு வர போதா பிரான்ச்?
ம், இப்போ நந்தீஸ் நந்தீஸும் வரப்போகுது, எஸ்எனுக்கு வரப்போகுது. ஒன்று ஒன்று வரப்போகுது, பிளான் பண்ணிக்கிறாங்க.
அப்ப பேந்தண்ணா நந்திஸ் வந்தா அந்த மாதிரி தானே.
அது அவங்க பேர்
ம் நல்ல பிராண்ட், நல்ல சாப்பாடு. இப்போ அது நந்திஸ்னு அந்த போகமுக்குள்ள உள்ள ரெஸ்டாரண்ட் நல்ல வடிவு.
அது அது இந்த தியேட்டருக்கு முன்னுக்கு. நான் படத்துக்கு போனால் அங்கே போய் தானே வர.
ஓ தியேட்டருக்கு முழு. ஓ ஓ அது நல்ல வடிவா செஞ்சிருக்கிறாங்க.
நல்லா செய்து
அங்கே போய் அங்கே சாப்பிடலாம் ஆக்கள் வடிவா. ம் சரி. அப்போ
என்னத்தை செய்தாலும் அந்த டோட்மன்ற ஒரு பேர் அங்கே அதுதான் அங்கே போய் இப்போ பழகி இப்போ இங்கே உள்ளவும் சின்ன நேரம் அங்கே போகிற சாமான் மண்டை போயிட்டு அங்கே சாப்பிட்டுக்கிட்டு தான் வர வெளியே நமக்கு இங்கே உள்ளாங்க உள்ள லோடிஸ் பக்கில் கண்ண பேரும் சந்திக்கலாம்.
என்னண்டா எல்லா சனமும் போயிட்டு அதில் கடையில் போயிட்டு ஷாப்பிங் செய்து
அங்கே போனால் இன்னும் எல்லா கடையும் இருக்கு.
எல்லா கடையும் இருக்குது தானே,
ஒரு இடத்துல இறங்கினா பார்க் பண்ணி போட்டு தெரிய வேண்டியது அதுதான் ஒன்று.
எல்லா கடை, உடுப்பு கடை, அந்த கடை, அந்த எல்லா கடைக்கும் போயிடலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ இங்கே வந்து
ம் சரி, அப்போ நீங்கள் கூலும்.
சரி ஓகே சந்தோஷம்.
நன்றி. ம் அப்படி உடைக்கிறேன்னு பாருங்க மக்களே. ம் பத்துல போட்ட சோக்குல நாங்க பண்ணு குத்துன மூக்குல அட வந்தது வாரு ரத்தம், குகண்ட மனசு சொத்தம். பாறை மீனை அவிச்சு உடைச்சி வச்சு கிடக்கு.
பாறையில பாறை மீன்
ஆ பாறை இல்லை பாறை மீனும். தமிழ் வித்துவான் வந்துட்டார்.
பாறை
என்னத்தை வித்துவான் வித்து வித்தார் அதிரியா வந்துட்டார். பாறை மீன், பாறை மீன்,
வானோப்பா அந்த பாறை வெட்டி அடுத்தவங்க சும்மா அந்த மாதிரி என்ன சின்ன
கணவாய், அப்படியே இறால், அப்படியே நண்டு. இப்பொழுது கூழ் வந்து அமோகமாக அண்டாவில் கிண்டுப்பட்டு கொண்டிருக்கின்றது. முதல் கிண்ணமாய் கிண்டி கொண்டிருக்காங்க.
ஏ எல்லாரும் நாளை வேலையை போறாக்கள் வர சாப்பிட்டு போடு.
சாப்பிட்டு போட்டு ரெண்டு மணிக்கே எழும்பிடுவீங்க, ப பயப்படாதீங்க. அந்தளவு உரைப்பா போட்டு செய்வடுது எல்லாம் தெரியுது நினைக்கிறேன். என்ன எல்லாத்துக்குள்ளே இந்த முருங்கையில தான் கணக்க தெரியுது. மாமா குட்டி வேறு கிண்டி கொண்டே இருப்பார். பிடிய சாக மட்டும் கிண்ணுங்க கிண்ணுங்க. தம்பி என்ன மாதிரி எப்போ கடைசியாக கூழ் குடிச்ச நீ?
கூழ் குடிச்சு ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா ஆச்சியா?
போன வருஷம்
அதுக்கு
போன வருஷம் குடிச்சேன் நாங்கள்.
போன வருஷம் காய்ச்சி குடிச்சது.
இங்கே இந்த இதுலேயே தான் குடிச்சேன் நாங்கள். என்ன நல்லா இருந்ததானே?
ஏன் நல்லா இருந்தது.
ஊரில் கூழ் குடிச்சிருக்கீங்களா?
ஊரில் குடிச்சிருக்கோங்க.
இங்கே பக்கத்து வீட்டுலையா?
ஊரில் பக்கத்து வீடு.
சொந்தமாக காய்ச்சி குடிக்கிறதில்ல, சொந்தமாக காய்ச்சியும் குடிக்கிறேன் நீங்கள்.
சொந்தமாக காட்டியும் குடிச்சேன் நான்.
ஊரில் ஆற்ற கூழ் வந்து உண்மையிலேயே ஆறடைய சாப்பாடு.
சொந்த சொந்தமா காய்ச்சி குடிச்சு பழக்கம் இல்லை.
சொந்தம்
ஊர்ல உண்மையிலேயே கூழ் வந்து ஆற்ற சாப்பாடு.
கூழ் வந்து ஆட்டுன்னு தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுவோம், தெரியாது உண்மையா.
தெரியா என்ன?
ம் ம்
தெரிஞ்சாக்கள் கொமெண்ட்ல வந்து எழுதுங்க. எல்லாம் தமிழாக்கள் சாப்பாடுன்னு தான் சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சி சொல்லுங்க.
ஏ
சரி, இப்போ ஊரில் உங்களோட ஆக்கள்லாம் இருக்காங்கன்னு அவங்களெல்லாம் வந்து மரக்கறிகள் இந்த பழங்கள் எல்லாம் வந்து மருந்தடிச்ச வாங்கி சாப்பிட்டு வருத்தம் வருதாம்.
ம் ஏ
அதை ஏன் அப்படி மருந்தடித்த சாப்பாடுகள் வருது அதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
மாவோட தெரியுமே.
ஒருக்கா சொல்லுங்க ஒருக்கா.
உங்களுக்கு நானே பூச்சி கடிக்காம இருக்கிறதுக்கு மருந்தடிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
பூச்சி கடிக்காமல் இருக்கிறதுக்கும் அப்போ பூச்சி பூச்சி இல்லை சாகணும். இது வருத்தம் வந்து மனுஷனுமே இல்லை சாகுறான்.
அது பூச்சிக்கு தான் பாதிப்பா இருக்குமே ஒழிய மனுஷனுக்கு பாதிக்காது.
ஏற்கனவே மனுஷங்களுக்குள்ள நிறைய பூச்சி இருக்கப்பா.
மனுஷங்களுக்குள்ள இருக்கிற பூச்சி
இருக்கிற பூச்சியை சாக்கொள்றதுக்காக நாங்கள் மரக்கறிக்கு பூ மருந்தடிக்கிறோம்.
மருந்து அடிக்கிறீங்க நீங்க.
அடிச்சு
இந்த நீ இப்போ உங்களோட கதை எப்படின்னு சொல்லி சொன்னா, ஓ உங்களோட கதை எப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் அந்த அல்கோஹோலுக்குள்ளே வந்து தெரியுமோ புழுவை தூக்கி கவுண்டமணி செந்தில் அல்கோஹோலுக்குள்ள ஒரு புழுவை தூக்கி போட்டுட்டு புழு செத்துட்டு இதை குடிச்சால வயிற்றுக்கு இருக்கிற புழுவெல்லாம் செத்துரு பண்ண.
கொஞ்சம் சனம் செத்தாலும் பிரச்சனை சனத்துவ கூடி இல்லை போச்சு.
ம் அப்படி.
அதே வா அதே கதை தான் நீங்கள் என்ன? ம் அப்போ இப்போ வெயிட் பண்ணுறீங்க எல்லாம் கூழ் குடிக்கிறதுக்கு?
இப்போ கூழுக்காக வெயிட் பண்றோம்.
பல்லு திட்டு வந்து நீங்கள் எல்லாரும் குளிச்சு கிழிச்சு
ம் ஒரு ஆள் கூழுக்காக வந்து போலீஸ்ல என்ன சொல்றது, போலீஸ்ல மாட்டுப்பட்டு போனோம்.
ரெட்டில் ஓடி வந்திருக்கு.
ரெட்ல ஓடி வந்திருக்க கூழுக்காக.
அப்படி கூழுக்காக.
கூழுக்காக லைசன்ஸை கொடுக்க போற முதல் ஆள்.
ஆ ம் சரி மக்களே, வேற வழியாக பார்த்துக்கொள்ளுங்க. இந்த மிஸ்டர் குருவிக்கூட்டு தலைவரை சார் வந்து டிக்டாக்ல நல்ல ஃபேமஸாக இருக்கார். டிக்டாக்ல என்ன நம்பி உங்களோட பேர்
டிக்டாக்ல பேர் சொல்றே இல்ல
சொல்லிவிட்டா போட்டு விட்டா நாலு சனம் பார்த்து உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி என்ன
இல்ல பேர் அப்படி அப்படி வர தேவை தானே வரணும்.
தானாக வரணும் தானே. தானாக வரண்டாலும் நாலு பேருக்கு தெரிஞ்சால் தானே பார்ப்பாங்க உங்களோட விளையாட்டுகளை.
நார்மலா டிக்டாக் என்ற பேர்ல இல்ல, ஒய்ஃப்ன்ற பேர்ல இருக்கு.
ம் ஆ சரி, அது சரி.
ஒய்ஃபை தான் கேட்கணும். ஓகே,
இந்த தலைமுடி இப்படி கிச்சு கிச்சண்டெல்லாம் வளர்ந்து நிற்கிது, எப்படி சுருண்டு சுருண்டு எப்படி என்ன என்ன வச்சு இதை நீர் இந்த ரகசியத்தை சொல்லு முறுக்கா.
இந்த ரகசியத்தை கேளுங்க.
அது ரகசியம். ஒரு எண்ணெய் ஒன்று வைக்கிறேன்னா அந்த எண்ணெய் சொல்லக்கூடாது,
ரகசியமான எண்ணெய், எண்ணெய்க்கு பேர் சொல்லக்கூடாது, எண்ணெய்க்கு பேர் சொல்லக்கூடாது, எண்ணெய்க்கு பேர் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, எண்ணெய்க்கு பேர் சொல்லக்கூடாது. ம்
இப்படி ஒரு எண்ணெயை நான் கண்டதே இல்லை. நீங்கள் கண்டிருக்கீங்களா? கண்டிருந்தா நீ நீங்கள் இவர் கண்டிருந்தா இவரும் வச்சிருப்பார் தானே. எண்ணெய்க்கு பேர் சொல்லக்கூடாதுன்ற எண்ணெயை வச்சபடியாக தானே இவருக்கு இவ்வளவு முடி வளர்ந்ததாம்.
ம்
மக்களே, எண்ணெய்க்கு பேர் சொல்லக்கூடாது.
ஆனா கவனம், இந்த பாம்பெல்லாம் கிடக்கு.
இதுக்குள்ள பாம்பு, அனக்கொண்டா, குருவி எல்லாம் கிடக்குது. மிஸ்டர் குருவிக்குட்டு தலையர்
அங்கே சைட்டா கூடெல்லாம் அடிக்க வலிக்கிட்டாங்க.
கூலன்னு எங்களை விட்டுட்டு குடிக்க வலிக்கிட்டாங்க போல. என்ன பாப்போம் வாங்கால என்ன நடக்க.
ம்.
பேர் பண்ணி வந்தேன் நான் ஓகே என்று விட்டுருவேன்.
கூழுக்கு சாப்பிட்றதுக்கு எக்ஸ்ட்ராவாக பிரெட் செய்திருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படித்தானோ நெடுகளும், இல்லாட்டி நெடுகளும் இப்படித்தானோ?
காண்ற நேரம் இப்படி.
காண்ற நேரம் இப்படித்தானே என்ன? இப்படித்தான் நெடுகரும், இப்படித்தான் ரெண்டு பேரும் என்ன? ரெடி ஆயிட்டுது,
வந்தேனே நீ.
கூழ் ரெடி ஆயிட்டுது.
கரண்டி வேணுமே.
ஆ?
பின்ன.